தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரின் மனங்களிலும் நீங்கா இடம்பெற்றுள்ள டாக்டர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மக்கள் மீது வைத்துள்ள அன்பிற்கு சான்றுகள் பல உண்டு. அந்த அன்பு தலைவன் ஜனநாயகன் பற்றியும் ஆட்சி முறை பற்றியும் உதித்த வார்த்தைகள் இன்றைய இணைய உலகத்திலும் வைரலாக பரவி வருகிறது. அதை கேட்போம்.
பேரன்பு கொண்ட தாய்மார்களே, பெருமைக்குரிய தமிழ் பெருமக்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்றார் அமரர் அண்ணா அவர்கள். அதைத்தான் மக்களாட்சி தத்துவமாக அறிவித்தார்கள் அரசியல் அறிஞர்கள். மக்களுக்காக, மக்களால், மக்களை அமைத்துக் கொள்கிற ஆட்சி மக்களாட்சி. அந்த மக்களாட்சிக்கு அஸ்திவாரம் போன்றதுதான் மக்களின் வாக்குரிமை. அந்த வாக்குரிமையின் மீது எழுப்பப்படும் அற்புதமான மாளிகைதான் நல்ல அரசு. அந்த அரசு நடத்தும் ஆட்சிதான் மக்களாட்சி. அத்தகைய ஆட்சி நடத்தும் பொறுப்பில் அமர்கிறவர்கள் வல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நல்லவர்களாகவும் இருக்க வேண்டும். நாணயம் மிக்கவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நாணயம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். நெஞ்சிரம் கொண்டவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, அன்புள்ளம் கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும். மக்கள் மீது அதிகாரம் செலுத்துபவர்களாக மட்டும் அமையக்கூடாது, ஆதரவு காட்டுபவர்களாகவும் விளங்க வேண்டும். இப்படி மக்களின் பிரதிநிதிகளாக ஆட்சிக்கு வருபவர்கள், அரசில் இடம் பெறுபவர்கள் தூய்மையானவர்களாக, தொண்டுள்ளம் கொண்டவர்களாக, ஏழை எளிய மக்களின் தோழர்களாக, எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசாதவர்களாக, அரசியல் அதிகாரம் என்பது மக்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பே தவிர மக்களை ஆட்சி படைக்கும் உரிமையை தரும் சாதனமாக கருதாதவர்களாக, மக்களோடு மக்களாய், மக்களின் தொண்டர்களாய் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் அமரர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நமக்கு அளித்த அரசியல் நெறியாகும். நல்லது செய்வார்கள் என்று நம்பி வாக்களிக்கின்ற மக்களுக்கு, குறிப்பாக ஏழை எளியவர்களுக்கு, அரசு பொறுப்பில் அமர்ந்தவுடன் அதிகாரம் கண்ணை மறைக்க துரோக செயலில் ஈடுபடுபவர்களை ஒரு நாள் இல்லையானாலும் மற்ற நாள் மக்கள் சமுதாயம் தண்டிக்காமல் விடாது என்ற உண்மையை உணர்ந்தால்தான் அரசால வருபவர்கள் உண்மையான மக்களின் பிரதிநிதிகளாக நடந்து கொள்வார்கள். அரசியல் கட்சி நடத்துவது ஆட்சியை பிடிக்கத்தான், ஆட்சியை பிடிப்பது அதிகாரம் செலுத்தத்தான் என்ற அரசியல் சித்தாந்தங்களை வெறுத்து ஒதுக்கியவர் அமரர் அண்ணா அவர்கள். திட்டங்களை நிறைவேற்ற ஆட்சியில் இருப்பவர்களுக்கு அறிவாற்றலோடு கஷ்டப்படுகிற மக்களிடத்திலே கருணை காட்ட உள்ளமும் வேண்டும்.